ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட வீடியோ பதிவுகளை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிவில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம முக்கியமான ஒரு எளிய ஒரு வரி மந்திரம் தான் முருகனோடது. இந்த மந்திரத்தை சொல்வதனால நமக்கு என்ன வேண்டுமோ, நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் முருகன் நிறைவேற்றி தருவார். ஸோ இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் குளித்து விட்டு தான் சொல்லணும். அதே போல் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நீங்கள் பூஜை பண்ணும்போது சொல்லலாம், அப்படி இல்லைன்னா சும்மா நீங்கள் உட்காந்துட்டு கூட தியானம் பண்ணும்போது அப்படி கூட அந்த டைமில் கூட நீங்கள் சொல்லிக்கலாம். இது என்ன ஒரு வரி மந்திரம் அப்படின்னா, ஓம் ஸ்ரூம் ஸ்கந்தாய நமக. இந்த மந்திரத்தை வந்து 108 முறை சொல்லுங்கள். ஏன்னா சிம்பிள் தானே, ஒரு லைன் தான், ஒரு வரி தான். ஸோ 108 முறை சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா 21 முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக முருகன் எப்பேற்பட்ட வேண்டுதலையும் நிறைவேற்றி தருவார். ஓம் முருகா போற்றி. ஓம் நற்பவி.